ஹாய் வணக்கம், நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது வந்து நான் ஊர்லேருந்து இப்போ தான் வந்தேன். பத்தரை மணிக்கு வந்தேன். குன்னத்தூரில் நம்ம சாந்தி சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க இல்லையா, பிறப்புறுப்பில் வந்து ஃபீடிங் ஆகிட்டே இருக்குது, ஒரு கட்டி மாதிரி இருக்குங்க, அது உடஞ்சி ஃபீடிங் ஆகிட்டே இருக்குன்னு சொன்னாங்க. அது என்னமோ டிவிடி கேன்சர் மாதிரி தான் தோணுது. ஹாஸ்பிட்டலில் பேசினேன், மேம் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. போய் கொஞ்சம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. எல்லாருமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் பக்கம் கண்ணில் விரல விட்டு ஆட்டிட்டான். இவனுக்கு வந்து சிக்கல்பதின்னு பேர் வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப சிக்கல் பண்ணி தான் பிடிச்சோம். இவனுக்கு வந்து முருகன் பேர் சிக்கல்பதின்னு வச்சுருக்கிறேன். இவனோட அப்டேட் வேணும்னா சிக்கல்பதின்னு கேளுங்க. ஒரு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு வழியாக பிடிச்சாச்சுங்க. பிடிச்சி நம்ம ஸ்டைலில் பிடிச்சி வாய்க்குடையெல்லாம் போட்டு காருக்கு கொண்டு வந்து ஏற்றியாச்சு. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்குறோம். கண்டிப்பாக இவனுக்கு வந்து பெரிய லெவலில் தான் செலவு வரும். தயவு செய்து யாரும் தாமதிக்காமல் முன் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். என்னோடய கடமையை நான் செஞ்சிட்டேன். அவங்க கால் பண்ணி கூப்பிட்டாங்க, நான் எடுத்து போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனிமேல் மக்களாகிய உங்கள் கடமை.